ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஸ்ரீமட முகாமுக்குள்ளே ஏதோ முக்கியமான ஆலோசனை நடந்ததை முன்னிட்டு வெளியே தர்சன கியூ சிறிது நேரமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. கியூவிலே ஒரு பாட்டி, நூற்றுக்கு மேல் வயதாகி இருக்கலாம். எல்காரமாக கூனி குறுகியவள் ஒரு கழியை பிடிக்க மாட்டாமல் பிடித்து நின்றிருந்தாள். சங்கரா, என் சங்கரா, உன்னையும் பார்ப்பேனா, பார்க்காமலேயே போய்விடுவேனோ என்று தவித்துக் கொண்டிருந்தேன். ஊரை தேடி வந்தே வந்தியேன்னு தரிசனம் பண்ண வந்தேன், நிறுத்தி வச்சிட்டியேடா சங்கரா என்று ஆவி சூற கூவிக்கொண்டிருந்தாள். வெளியிலிருந்து முகாம் ஜாகைக்குள் போய்க் கொண்டிருந்தார் ஸ்ரீ சாம்பமூர்த்தி சாஸ்திரிகள். அவர் மகா பெரியவாளின் பூர்வாசிரம தம்பி. அந்த இரத்த பந்தத்திற்கு ஏற்ப நல்ல இதயக்கனிவு பெற்றவர். பாட்டியின் தாய்க்குரல் கேட்டதும் நடையை விரிவுபடுத்தி உள்ளே சென்றார். முக்கியமான ஆலோசனையில் இருந்த ஸ்ரீசரணிடம், வெளியிலே ஒரு பாட்டி, நூறோ நூற்றி இருபதோ என்ன வயதிருக்குமோ, பெரியவா தரிசனத்துக்காக தவித்து கொண்டு நிற்கிறாய் என்றார். அவர் சொல்லி முடித்து கூட இருக்க மாட்டார். பெரியவாள் புறப்பட்டு விட்டார் புயலாக. நிறுத்தி வச்சிட்டேடா சங்கரா, நிறுத்தாமல் சொல்லிக் கொண்டிருந்த பாட்டியிடம் சென்று அணுக்கத்தில் அணுக்கமாக நின்று, பாட்டி, இதோ உன் சங்கரன் வந்துவிட்டேன் பாரு, நீ வந்திருக்கேன்னு தெரியாம உள்ள காரியமா இருந்துட்டேன், தெரிஞ்ச உடனே ஓடி வந்திருக்கேன் என அன்பின் சார சாரமாக அமுதமொழி கூறினார் பெரியவா. வந்துட்டியா சங்கரா என்று அவர் கைகளை பாட்டி இறுக பிடித்து கொண்டாள். அவரது பதிமூன்றாம் பிராயத்தில் முன் தாய் மகாலட்சுமி அம்மாள் பிடித்த கைகளை சுமார் ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இன்றுதான் இன்னொருவர் பிடித்தது. முகத்தை தூக்கி பெரியவாளின் திருமுகம் கண்ட விருந்தாம்பிகை, எனக்கோசரம் நீ ஓடோடி வந்து நிற்கிறே, இன்னும் கண்ணு மங்களா தெளிவா தெரியலையே, என்னப்பா நீதான் நல்ல கண்ணை கொடுத்து காட்சி தரணும் என்றாள். அது நல்ல வெயிலடித்த சமயம். கியூ வரிசைகளுக்கு மேலே கூரை அமைக்கப்பட்டிருந்தது. பக்தர்கள் அனைவரும் கூரைக்கு உள்ளே இருந்தனர். பெரியவா கூரைக்கு வெளியே துள்ளி சூடு வெயிலில் நின்றார், பாதுகை அணியாத பாதத்துடன். இப்படி தெரியறேனோ பார் பாட்டி என்றார். நன்னா தெரியறது என்னப்பா, நன்னா தெரியறது என்று பாட்டி கன்னத்தில் படபடவென்று போட்டுக்கொண்டாள். பெரியவாள் தன் முகத்தை வெயில் படுமாறு பல கோணங்கள் தூக்கி தழைத்து திரும்பி எல்லாம் காட்டி முழு உடலையே திருப்பி முதுகுப்புற தரிசனம் தந்தார். என்ன சொல்றோம் என்றே தெரியாமல் உணர்ச்சி பெருக்கில் மூதாட்டி குமுறி குமுறி ஏதோ சொல்லி அழுது கொண்டிருந்தாள்.
பெரியவா மீண்டும் அவளை நெருங்கி வந்து, நன்னா பார்த்துட்டியா பாட்டி, நான் போகலாமா என்றார். பார்த்துட்டேன்பா பார்த்துட்டேன். இந்த அனாமதேயத்துக்கு கருணாமூர்த்தி உன் காட்சி கொடுத்துட்டே. உன்னை பார்க்கணும் பார்க்கணும்னு தான் உசுரை வச்சு கொண்டிருந்தேன். பார்த்துட்டேன். என்னை எடுத்துக்கோ அப்பா, என்னை எடுத்துக்கோ என வேண்டினாள் அந்த பரமபக்தை. பாட்டி, அதுக்கான சமயம் வரச்சே எடுத்துக்கலாம். இப்போ உன்னை நீ இருக்கிற இடத்திலே கொண்டு விட சொல்றேன். போய் சுவாமி ஸ்மரணையாகவே இருந்துடுரு. மறுபடி என்னை பார்க்கணும்னு ஓடி வராதே. நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். எப்பவும் உன் கூடவே தான் இருந்து கொண்டிருப்பேன் என்று வாக்குறுதி தந்தார் அந்த கருணாசங்கர். தமது அடக்க குணத்தினால் பக்தர்களுக்கு அபயம் அளிக்கும்போது அடக்கமாகவே வார்த்தைகளை உபயோகிக்கும் பெரியவாளிடம் இப்பேற்பட்டதொரு வாக்குறுதி பெற்ற பாட்டியின் பாக்கியத்திற்கு ஈடேது?
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.